Hi friends, welcome to our channel. இது எங்களோட first வீடியோ.
ஓகேம்மா, இந்த சேனலில் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க?
சரி, ஓகே, நான் முதல்ல என்னோட பேரை சொல்லிடுறேன். என்னோட பேர் விஜயலக்ஷ்மி. இந்த சேனலில் நாங்கள் என்ன பண்ண போகிறோன்னா, எங்களோட lifestyle, travel, food, cooking videos, garden videos இதெல்லாம் பற்றி நாங்கள் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறோம். அப்படியே எங்கள் கூட எங்களோட pet teddy யும் வரப்போகிறான். ஸோ இந்த சேனல் வந்து உங்களுக்கு நல்ல என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். இது ஒரு vlog channel. So மக்களை பார்த்து நான் என்ஜாய் பண்ணுங்கள்.
ஃபன் பண்ணலாம் வாங்கம்மா.
ஸ்ரீ வெங்கடேஸ்வரா temple க்கு தான் நாங்கள் இப்போ வந்திருக்கோம். இந்த கோவில் வந்து Michigan ஸ்டேட்டில் இருக்குது. இந்த கோவிலுக்கு இப்போ தான் ஒரு ரீசண்டாக கும்பாபிஷேகம் நடந்தது. ஸோ அதனால தான் வந்திருக்கோம். ஒரு கும்பாபிஷேகம் நடந்து ஒரு 48 டேஸ்க்குள்ளே வந்து சாமியை தரிசனம் செஞ்சால் ரொம்ப நல்லது. ஸோ அப்படியே நம்மளோட வீடியோவையும் first வீடியோவையும் ஸ்டார்ட் பண்ணிடலாம் இங்கிருந்தே அப்படின்னு தான் இந்த கோவிலுக்கு நாங்கள் வந்திருக்கோம். இந்த கோவிலில் எப்பயுமே சாட்டர்டே அன்னைக்கு ரொம்ப கூட்டமாக தான் இருக்கும். இன்னைக்கு ரொம்பவே கூட்டமாக இருக்குது. தெரியல என்னன்ட்டு. வெளியில் டென்ட்டெல்லாம் போட்டு ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதுன்னு நினைக்கிறேன். பார்க்கிங்கே கிடைக்கல. ரொம்ப கஷ்டப்பட்டு கடைசியில் காரை பார்க் பண்ணிட்டு கிளம்பிட்டோம் கோயிலுக்கு. இங்கே உள்ள வெங்கடாச்சலபதி வந்து அப்படியே பார்க்குறதுக்கு திருப்பதியில் உள்ள வெங்கடாச்சலபதி மாதிரியே இருப்பாங்க. நமக்கு அந்த திருப்பதிக்கு போன ஃபீல் அப்படியே கிடைக்கும். சரி வாங்க போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துடலாம். பட் ஆனால் உள்ளே வந்து வீடியோ எடுக்க முடியாது.
இந்த ரங்கோலி ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கும் ரங்கோலி போடணும்னு ஆசை தான். பட் ஆனால் எனக்கு இந்த ரங்கோலி ஒவ்வொரு ஷேப்பும் ஒவ்வொரு மாதிரி வரும். சரி, ஓகே, நமக்கு தெரிஞ்சதை நம்ம செய்வோம். இப்போ வந்த வேலையை பார்க்கலாம்.
ஆ, என்னம்மா என்ன பண்ற?
இல்லைங்க, அந்த கதவை திறந்து திறந்து பார்க்குறேன், வரமாட்டேன்ருச்சு.
என்னடா இது மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை. இனிமே கத்தி கேட்டா காரி துப்புவாங்களே.
இங்கே கோவிலில் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே இங்கே உள்ள indian கிராசரி ஸ்டோருக்கு தான் போயிருந்தோம். இங்கே எப்பவும் வந்தாலும் ஒரு 2 மாதத்துக்குள்ள திங்ஸை வாங்கிடுவோம் மொத்தமாக. ஸோ இன்றைக்கும் அப்படி தான் 2 மாதத்துக்குள்ள திங்ஸை வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. போகிற வழியில் அப்படியே பசங்களுக்கு பிரியாணியும் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். ஸோ வீட்டுக்கு வந்தோடனே சரியான பசி. பிரியாணியை ஓப்பன் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இது ஃபேமிலி பேக் பிரியாணி தான், $40. இதில் சிக்கன் பிரியாணி, சிக்கன் 65, அப்புறம் குலோப் ஜாமுன் இதெல்லாம் கொடுப்பாங்க. கொஞ்சம் சிக்கன் கிரேவியும் கொடுப்பாங்க. நல்லா இருந்தது. சாப்பிட்டுட்டு தான் அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பித்தோம். இது அடுத்த நாள் சண்டே எடுத்த வீடியோ. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே garden வேலையும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இது இந்த பிரண்டை செடி நான் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன், பட் கிடைக்கவே இல்லை. அப்படி அப்புறம் எப்படியோ இங்கே உள்ள ஒரு garden shop இல் கிடச்சிச்சு, வாங்கிட்டு வந்துட்டோம். ஆனால் இந்த பிரண்டை செடி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நம்ம ஊரில் அந்த பிரண்டை செடி வந்து அந்த இலையெல்லாம் சின்ன சின்னதாக இருக்கும், இது கொஞ்சம் பெருசாக இருக்குது. பட் ஆனால் இது பிரண்டை தான். இந்த மாதிரி பிரண்டையை நான் இப்போ தான் first டைம் பார்க்குறேன். நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு சொல்லுங்கள். அதே மாதிரி வீட்டில் வந்து பிரண்டை செடி வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. தெரியல, பட் ஆனால் இது ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ அதனால் இது வாங்கிட்டு வந்து நாங்கள் இப்போ தான் first டைம் வச்சுருக்கோம். எப்படி வருதுன்னு தெரியல. உங்களுக்கு நான் அடுத்தடுத்த வீடியோவில் காமிக்கிறேன் எப்படி இருக்குது பிரண்டை செடி அப்படின்ட்டு. அப்படியே இந்த பக்கத்தில் இருக்கிற வாழை மரமும் என் ஃப்ரெண்டு தான் கொடுத்தாங்க. இந்த மாதிரி வாழை மரம் வந்து நான் இப்போ தான் first டைம் பார்க்குறேன். நடுவில் வந்து இந்த ப்ரௌன் கலரில் இருக்குது இலைக்கு நடுவில். ஆனால் ஃப்ரெண்டு சொன்னாங்க அது கொஞ்சம் வாழை மரம் பெருசாக பெருசாக அந்த கலர் போயிடும், திருப்ப நம்ம நார்மல் வாழை மரம் மாதிரியே பச்சை கலரில் வந்துடும் அப்படின்னாங்க. சரி பார்ப்போம் எப்படி வருதுன்னு பார்ப்போம் அப்படின்ட்டு வச்சுருக்கேன்.
அதுவும் இப்போ தான் எங்கள் வீட்டில் புதுசாக வந்திருக்கு அந்த வாழை மரம். அது வளர்ந்தாதான் தெரியும் என்ன எப்படி கலர் சேஞ்ச் ஆகுதா என்ன அப்படின்ட்டு. இந்த டெக்கில் அப்படியே நாங்கள் மல்லிகைப்பூ செடி, முல்லைப்பூ, கனகாம்பரம், அப்புறம் கொஞ்சம் கத்திரிக்காய் செடி இதெல்லாம் வச்சுருக்கோம். இது மட்டும் இல்லாமல் நாங்கள் கீழே தனியாக வெஜிடபிள் garden உம் வச்சு செஞ்சிகிட்ருக்கோம். இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு டெக்கை எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்து லஞ்ச் வேலையை தான் ஸ்டார்ட் பண்ணணும். எங்கள் வீட்டுக்கு பின்னாடி ஒரு சின்ன குளம் இருக்குது, தெரியுதுன்னு நினைக்கிறேன். அது குளம் இல்லை, பட் தண்ணி தேங்கி நிற்கிற இடம். அது ஆனால் கொஞ்சம் குளம் மாதிரி இருக்கும். இந்த வியூ வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எங்களோட இந்த முயற்சிக்கு உங்களோட சப்போர்ட் ரொம்ப முக்கியம். Thank you. Thanks for வாட்சிங். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.